இன்று ஆகஸ்ட் இருபது ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு கொசுக்களால் தான் மலேரியா காய்ச்சல் ஏற்படுகிறது என்பதை சர் ரொனால்ட் ராஸ் என்ற பிரிட்டிஷ் டாக்டர் இன்று கண்டுபிடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு இந்திரா காந்தி பெரோஸ் காந்தி தம்பதிகளுக்கு மூத்த மகனாக முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பீப்புள்ஸ் அசோசியேஷன் எனப்படும் மக்கள் கழகம் திரு லீ குவான் ஏவால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐந்து பாகிஸ்தான் அதிபர் பர்வேஸ் முஷாரஃபை குண்டு வீசி கொல்ல சதி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ வீரர் அப்துல் சலாம் சித்தி இன்று தூக்கிலிடப்பட்டார்.